வணக்கம் friends, welcome to Pasumai Uyaram channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இன்னொரு டாபிக் தென்னையில் நாவல் ஊடுபயிர். இதை பற்றி பார்ப்போம். ஆக்சுவலாக இது வந்து ஒரு புது எக்ஸ்பெரிமெண்ட் நம்ம வந்து நம்ம தோட்டத்தில் ட்ரை பண்ணியிருக்கோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணோம். தென்னையில் வந்து நம்ம நிறைய ஊடு பயிர் நிறைய பார்த்துருப்போம், நிறைய பயிர்ஸ் வந்து பயிர் பண்ணுவாங்க. நாவல் வந்து நம்ம தோட்டத்தில் வந்து பயிர் பண்ணியிருக்கோம். இதை தமிழில் நாவல் இல்லை நாகப்பழம்னு சொல்லுவோம், ஜாமுன் அப்படின்னு சொல்லுவாங்க ஹிந்தியில், இங்கிலீஷில் சில பேர் பிளாக் பிளம்னு சொல்லுவாங்க. இதோட சயின்டிஃபிக் பேர் பார்த்தீங்கன்னா சிசிஜியம் கியூமினி அப்படிங்கிறது தான் இதோட பொட்டானிக்கல் சயின்டிஃபிக் நேமு. இது வந்து மோஸ்ட்லி இந்தியாவில் வந்து இது க்ரோ பண்ணுறாங்க. இதோட ஹிஸ்ட்ரியை பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு கொஸ்டின், இது நாவல் ஏன் தென்னையில் வந்து நம்ம ஊடு பயிராக பயிர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது வந்து நம்பர் ஒன் ரீசன் வந்து தென்னை வந்து இப்போ வந்து பெரும்பாலும் தே வேலை இல்லை, லேபர் ப்ராப்ளம் இருக்குது, சரியான ஒரு மார்க்கெட் ரேட் வந்து ரொம்ப ஃப்ளக்சுவேட்டாக இருக்கிறதுனால மரம் வச்சாச்சு, வளர்த்தாச்சு, ரொம்ப வருஷம் ஆச்சு. பட்டு அதை வந்து இப்போ எடுக்கவும் முடியாது, சேஞ்ச் பண்ணவும் முடியாது. ஸோ இருக்கும்போதே வேறு ஆல்டர்னேட்டிவ் என்ன பண்ணுவோம் அப்படின்னு யோசிக்கும் போது ஸோ நமக்கு நாவல் வந்து கரெக்டாக இருக்க மாதிரி தென்பட்டது. ஃபஸ்ட்டு ஒரு ஒரு அஞ்சாறு செடி வச்சு நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக பிளான்டேஷன் பண்ணியிருக்கோம். ஸோ அது ஒரு அட்வான்டேஜ். ரெண்டாவது, நாவல் பொறுத்த வரைக்கும் இதுக்கு ஒன்றும் ஸ்பெஷலாக நம்ம வந்து எதுவும் அடிஷ்னலாக சன்லைட்டோ இல்லை அதோட தண்ணியோட தேவைகளோ ரொம்ப ஜாஸ்தியாக ஒன்றும் கிடையாது. ஸோ அதனால் நம்ம ரெகுலராக நம்ம தென்னைக்கு கொடுக்குற தண்ணி, அதுக்கான உரங்கள், அந்த இதுவே போதும். அந்த கிடைக்கிற சன்லைட்டும் போதும். ஆக்சுவலாக இது வந்து ஷேடோ இருந்தாவே போதும், ஒன்றும் ஃபுல்லாக சன்லைட்டில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ அதனால் நம்ம வந்து நாவலை வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். நாவலில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம வந்து மோஸ்ட்லி இந்த ஜம்பு நாவல் அப்படின்னு சொல்லிட்டு அதை அதை வந்து பிளான்டேஷன் பண்ணியிருக்கோம். மெயின் ரீசன் வந்து பழம் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், பறிக்கிறது ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கும், கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ அதனால் அதை பிளான்டேஷன் பண்ணியிருக்கோம். என்ன இடைவெளி ஆர் டிஸ்டன்ஸில் நம்ம இதை பிளான்டேஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, தென்னை வந்து ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்க்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச், அந்த இருபத்தஞ்சு அடிக்கு இருபத்தஞ்சு அடி கேப்பில் இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நாவலை வந்து ரெண்டு தென்னை லைனுக்கு நடுவில் ஒரு நாவல் வந்து பிளான்டேஷன் பண்ணியிருக்கோம். ஆல்மோஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு டுவெல் அண்ட் ஒரு பன்னெண்டு அடி கேப்பில் ரெண்டு தென்னைக்கு நடுவில் நம்ம வந்து பிளான்டேஷன் பண்ணியிருக்கோம். இது ஒவ்வொரு நாவல் செடி, ஒவ்வொரு நாவலுக்கும் இன்னொரு நாவல் செடிக்கும் இடையில வந்து சேம் அந்த பன்னெண்டு அடி கேப்பை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட இது எப்படின்னா ஒரு நாலு தென்னை மரத்துக்கு நடுவில் ஒரு நாவல் வச்சுருக்கோம். நாவலில் வந்து நாட்டு வெரைட்டியும் இருக்குது, பட் நம்ம இங்கே பிளான்டேஷன் பண்ணிக்கிறது வந்து ஹைப்ரிட் வெரைட்டி. ஸோ இது வந்து ஒரு ஃபோர் இயர்ஸ்க்கு அப்புறம் ஃபஸ்ட்டு ஈல்டு ஸ்டார்ட் ஆகும். பட் இதோட பீக் ஈல்டு பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் இயர்ஸ்க்கு மேலே இதோட பீக்கோட இதோட ஈல்டு இருக்கும். இது almost fifty to sixty years அப்படின்னு இதோட லைஃப் ஸ்பேன் சொல்கிறாங்க. ஸோ ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு வந்து இது வந்து இந்த பிளான்ட் வந்து உங்களுக்கு ஈல்டு கிடைக்கும். ஸோ இது தென்னையில் நம்ம வந்து பயிர் பண்ணதுனால இதோட பெனிஃபிட் என்னென்னா, தென்னையும் இருக்கிற மரத்தை நம்மளை எடுக்க முடியாது. ஸோ அது வர ஒரு இன்கம் வந்துக்கிட்டு இருக்கும். அடிஷ்னலாக இது வந்து இது வந்து நமக்கு ஒரு ஒரு இன்கம் வந்து இது வந்து ஜென்ரேட் பண்ணும். ஸோ அதனால் இருக்கிற அந்த லேண்டை வந்து நம்ம வந்து மல்டி பர்பஸாக பண்ணி இன்கம் வந்து ஸோ தென்னையிலையும் கொஞ்சம் வர மாதிரியும் நாவல்லையும் வர மாதிரி நம்ம வந்து டபுள் இன்கம் மாதிரி நம்ம இதை வந்து அந்த கான்செப்டில் தான் இது பிளான்டேஷன் பண்ணி இதை வளர்த்துருக்கோம். நாவலுக்கு வந்து பெருசாக இது அதாவது தண்ணி வந்து பாய்ச்சறது வந்து இன்னும் ரொம்ப அதிகப்படியாக தேவைப்படாது. நார்மலாக நம்ம வந்து வீக்லி ட்வைஸ், அதாவது செடி வந்து வளர்ந்து ஓரளவுக்கு வர வரைக்கும் நம்ம வந்து ஒரு வீக்லி ட்வைஸ் டிபெண்ட்ஸ் மண் இருக்கிறத பொறுத்து நம்ம வாரத்துக்கு ஒரு ரெண்டு முறை இல்லை மூணு மூணு முறை நம்ம வந்து அதுக்கு தண்ணி கொடுத்தா போதும். மற்றபடி இதுக்கு ஒன்றும் தண்ணி நிறைய தேவைப்படாது. ஒன்ஸ் ஈல்டு ஆரம்பிக்கும் போது அந்த ஜனவரியிலேருந்து அந்த அந்த பூ எடுக்கிற டைம் அந்த யூஸ்வலாக அந்த ஃபெப்ரவரி அண்ட் மார்ச் அந்த டைமில் எடுக்கும். ஸோ அப்போ வந்து நம்ம அந்த ஃபெப்ரவரி லேருந்து கொஞ்சம் தண்ணி வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக கொடுக்குற மாதிரி இருக்கும். நாவல் வந்து எந்த மாதிரி மண்ணில் வரும் அப்படின்னா நார்மலாக எல்லா மண்ணுலேயும் ஓரளவுக்கு வரும். பட்டு ஒரே ஒரு இது என்னென்னா கொஞ்சம் தண்ணி தாங்கல், தண்ணி நீர் வந்து ரொம்ப வடியறதுக்கு லேட் ஆகும் மழைகளை பெஞ்சா அப்படின்னா அது வந்து கொஞ்சம் ஈல்டு கம்மியாக வரும். மற்றபடி ஒன்ஸ் செடியை நீங்கள் வளர்த்துட்டீங்க அப்படின்னா அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. பட் ஈல்டு கொஞ்சம் கம்மியாக வரும். மற்றபடி நார்மல் செம்மண் பூமியிலையோ இல்லை களிமண்ணாக இருந்தாலும் வரும். பட் அது ரொம்ப தண்ணி தேங்கி வார கணக்கில் நின்று அது ட்ரை ஆகாது அப்படிங்கும்போது கொஞ்சம் ஈல்டு கம்மியாக வரும். அந்த ஈல்டு வரும்போது மற்றபடி நீங்கள் செடியை வந்து பிளான்ட் பண் பிளான்டேஷன் பண்ணிவிட்டு வளர்த்து விட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு த்ரீ இயர்ஸ் இதை வந்து மேனேஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நாவல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேகமாக வளரக்கூடிய மா வெரைட்டி தான், மரம் தான். அதனால் இது வந்து நம்ம கொஞ்சம் அப்பப்போ ப்ரூனிங் பண்ணி ஓரளவுக்கு இதை மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்கணும் இனிஷியலாக. ஒன்ஸ் அந்த ஈல்டு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு அந்த ஃபோர் நாலு வருஷத்துக்கு அப்புறம் அப்படின்னா அப்போ வந்து நம்ம வந்து அந்த கிராப் அந்த ஈல்டு முடிஞ்சதுக்கப்புறம் பறிச்சதுக்கப்புறம் ஒரு வாட்டி நம்ம வந்து ப்ரூனிங் பண்ணி கவாத் பண்ணி வச்சுக்கிட்டால் போதும். பட் ரொம்ப மரத்தை வந்து வளர விட்டாலும் பறித்து அதை நம்ம இது பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம ஹைப்ரிட் வெரைட்டி வச்சுருக்கிறதுனால மினிமம் ஒரு செவன் டு ஒரு எயிட் ஃபீட்டு அந்த ரேஞ்சுக்குள்ளேயே இதை வந்து மெயின்டைன் பண்ணுறது தான் சரியாக இருக்கும். ஏன்னா பறிக்கிறதுக்கு அதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு ஆஸ்பெக்ட். இதில் நாவல் செடியை வந்து நர்சரியை வந்து எப்படி நம்ம சூஸ் பண்ணுறது? ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நிறைய பேர் இதை வந்து சேல் பண்ணிகிட்ருப்பாங்க. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நாங்கள் என்ன அப்படி ஒன்றுனா, நம்ம எந்த ஒரு செடி பிளான்டேஷன் வாங்க போகிறதுனால இருந்தாலும் நம்பர் ஒன் வந்து நம்ம வந்து ஒரு ஜென்யூன் ஒரு நர்சரி நமக்கு தெரிஞ்சவங்க இல்லை நம்மளோட சர்க்கிளில் இருக்க ஒரு நர்சரியில் ட்ரஸ்டட் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கும்போது நமக்கு வந்து எஸ்பெஷலி இந்த மாதிரி லாங் டேர்ம் ஃப்ரூட் பிளான்டேஷன்லாம் பண்ணும்போது அந்த மாதிரி வாங்கும்போது நமக்கு கொஞ்சம் குவாலிட்டியும் அந்த அதோட அந்த அதோட ஜென்யூன் அதோட வெரைட்டியும் நமக்கு கிடைக்கும். இல்லாட்டி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா எஸ்பெஷலி வேறு ஸ்டேட்லேருந்து கொண்டு வந்து டம்ப் பண்ணிவிட்டு அதை சேல் பண்ணுவாங்க. நிறைய பேர் அதிக விலைக்கு விற்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம கொஞ்சம் தெரிஞ்ச சோர்ஸ் வழியாக வாங்கும்போது நம்ம வந்து நல்ல தரமான கரெக்டான அந்த வெரைட்டி வந்து நமக்கு கிடைக்கும். ஏன்னா நீங்கள் வந்து இது கரெக்டாக இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ஃபோர் இயர்ஸ் ஆயிரும். அது வரைக்கும் நீங்கள் அந்த செடியை வந்து வச்சு வளர்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் அது ஃபோர் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் அதை பார்த்தீங்கன்னா சப்போஸ் அது வேறு மாதிரி இருந்தது, அதுக்கு மார்க்கெட்டு இல்லை, இல்லை அது ஆக்சுவலி மிக்ஸ் பண்ணிட்டாங்க, வேறு மாதிரி வேறு ஏதாவது இருக்குது அந்த ஹைப்ரிட் எஸ்பெஷலி அந்த அதுலேருந்து வருது அப்படின்னுங்கும்போது நம்ம வந்து அந்த ஃபோர் இயர்ஸ் நம்ம அந்த எஃபர்ட்டை போட்டு அதை வளர்த்ததோட இது வந்து வேஸ்ட் ஆயிரும். ஸோ அதனால் மோஸ்ட்லி உங்களுக்கு தெரிஞ்ச அல்லது உங்கள் சர்க்கிளில் யாராவது உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண நர்சரியிலேருந்து ஜென்யூனான சோர்ஸ்லேருந்து நீங்கள் சோர்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைசஸ் எல்லாம் வந்து நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணலாம். இப்போ நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு த்ரீ இயர் ஓல்டு வந்து பிளான்டேஷன். நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணும்போது ஒரு ஒரு ஆறு செடி வந்து ஒரு ஃபோர் இயர்ஸ் ஓல்டு இந்த வருஷம் அது ஈல்டுக்கு வரும். மற்றதெல்லாம் வந்து ஒரு த்ரீ இயர் ஓல்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் த்ரீ இயர் ஓல்டு பிளான்டேஷன் இது வந்து. ஸோ நெக்ஸ்ட் இயர் மோஸ்ட்லி ஈல்டுக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ நாவல் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாவலோட வந்து பெனிஃபிட்டு வந்து ஆயுர்வேதிக்காக வந்து நிறைய பெனிஃபிட்டு. நீங்கள் இலை எடுத்தாலும் சரி, தண்டு எடுத்தாலும் சரி, விதையை இருந்த எடுத்தாலும் சரி, பழமாக இருந்தாலும் மோஸ்ட்லி நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை வியாதிக்கு வந்து இது ஒரு பெஸ்ட்டு இது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய வாங்கி சாப்பிடுவாங்க. பட்டு இது வந்து என்டையர் பிளான்ட்டை வந்து நம்ம முழுக்க முழுக்க வந்து ஆயுர்வேதிக் அதாவது மெடிசன்ஸாக நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இது என்ன, அதில் என்ன கண்டென்ட் இருக்குது, அது அதோ இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறத வந்து ஒரு செப்பரேட் ஒரு வீடியோவோ நம்ம வரும்போது பார்ப்போம். ஸோ உங்களுக்கு ஏதாவது இதில் கொஷின்ஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் your time.